இந்த அதானி பிரச்சனையை இது செந்தில் பாலாஜிகிட்ட கேட்குறாங்க. அவர் சொல்றாரு, அதானி கிட்ட நாங்கள் நேரடியாக மின்சாரம் வாங்கலை. இது எப்படி தெரியுமா இருக்கு? லஞ்சம் கேட்குறப்போ, டேய் என் கையில் நேரடியாக கொடுக்காத, டேபிள் வச்சுட்டு போ. கேட்டால் நேரடியாக நான் வாங்கலை, டேபிள் வச்சுட்டு போனாங்க. அப்படிதான் இருக்கு. SECI மூலமா வாங்கியிருக்கிறாங்க. அந்த SECI யார்கிட்ட இருந்து வாங்குறாங்க? அதானி கிட்ட இருந்து வாங்குறாங்க. அவ்வளவுதான். அமெரிக்கா நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க நியூயார்க்ல. அந்த வழக்குல என்ன சொல்லியிருக்கிறாங்க? இந்தியாவில் 5 மாநிலங்கள்ல ஊழல் நடந்திருக்கு. அந்த ஊழல் யாருன்னா அதானி வந்து அந்த 5 மாநிலங்கள்ல பணம் கொடுத்து அதானியுடைய மின்சாரம் SECI மூலமாக மாநிலங்களுக்கு விநியோகம் செய்கின்ற ஒரு மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்குன்னு அமெரிக்காவில் வழக்கு பதிவு பண்றாங்க. அந்த வழக்கு வந்து பல விசாரணை நடத்தி தான் பதிவு பண்றாங்க. அமெரிக்காவில் சும்மாலாம் பதிவு பண்ண மாட்டதில்லை, எல்லாமே ப்ரூஃப் வச்சு தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல தமிழ்நாடு tangedco பேர் வருது. அதுல.